அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி நேச்சுரல்ஸோட நவகிரக தோஷங்களை நீக்கும் நவகிரக மூலிகை தூபப்பொடி. இந்த பொடியில் ஒம்பது விதமான நவகிரக தோஷங்களை நீக்கக்கூடிய பொருட்களை நாங்கள் சேர்த்து இந்த பொடியை தயார் செஞ்சுருக்கோம். ஒவ்வொருத்தருக்குமே தன்னுடைய இல்லங்களில் வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது நவகிரக ஹோமங்கள் செய்யணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அது செய்ய முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் அமைய பெற்றவர்கள் வந்து இந்த நவகிரக தோஷங்களை நீக்கும் நவகிரக மூலிகை பொடியை உங்களுடைய வீடுகளில் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தூபம் இடும் பொழுது அந்த நெருப்பு கங்குகளில் இந்த பொடியை நீங்கள் வந்து தூவி விட்டீங்கன்னா உங்களுக்கு நவகிரக ஹோமம் வளர்த்ததற்கான பலன் கிட்டும். உங்கள் வீடு பூரா அஷ்ட திக்குகளையும் இந்த பொடியை தூவி நெருப்பு கங்குகளில் இட்டு அந்த புகையை வந்து தூபத்தை வந்து நீங்கள் வீடுகள் முழுக்க காட்டினீங்கன்னா உங்களுக்கு நவகிரக தோஷங்கள் நீங்கி நவகிரகங்களோட ஆசி நல்ல முறையில் கிடைக்கிறத நீங்கள் உணரலாம். இந்த வெற்றி நவகிரக தோஷங்களை போக்கும் நவகிரக மூலிகை தூப பொடியில் நம்ம கலந்திருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை குங்குலியம், வெட்டிவேர், கார்போக அரிசி, கோரைக்கிழங்கு, சடாமஞ்சில், ஜாதிக்காய், தூய சந்தனம், லவங்கம், பூலாங்கிழங்கு, இந்த ஒன்பது பொருட்களையும் நம்ம வந்து கலந்து தயார் செஞ்சுருக்கிறோம். இந்த ஒன்பது பொருட்களும் நவகிரகங்களோட தோஷங்களை நீக்கக்கூடிய சக்தி பெற்ற பொருட்கள். இதனுடைய நல்ல நறுமணத்தை நீங்கள் உங்கள் வீடுகள் முழுக்க உணரலாம். உங்கள் வீடுகளில் ஒரு நேர்மறையான சக்தி ஏற்படுறதை இந்த பொருளை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது, இந்த தூபப்பொடியை உங்களுடைய நெருப்பு கங்குகளில் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உணர்வீங்க. நன்றி.